Tamilanguide viewers, நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில்ஸ் தான் நாம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து, அதாவது CISFல இருந்து கான்ஸ்டபிள் அண்ட் ஃபயர் மேல் போஸ்டிங்க்கான ரெக்யூர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/8/2024 இருந்து எண்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/9/2024க்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு மேல், அதாவது ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கான டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல் பே எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,700ல இருந்து 69,100 ரூபா வரைக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சி டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு ஸ்டேட்டில் இருந்து வேகன்சி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்து எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39 வேகன்சி தாங்க கேட்டிருக்காங்க. டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1130 வேகன்சி கேட்டிருக்காங்க. மேலும் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலான குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 23 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 30/9/2024ல் 23 வயதை தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எக்ஸம்டட், அதாவது ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள Tamilanguide YouTube சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.